Chengalpattu மாவட்டம் காட்டாங்குளத்தூரில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் போதைப் பழக்கம் அதிகரித்துள்ளதை அடுத்து காலையிலேயே குவிந்த போலீசார் ஆண்கள் மற்றும் பெண்கள் ஹாஸ்டலை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சென்னை பொத்தேரியை அடுத்த காட்டாங்குளத்தூரில் பிரபல பொறியியல் கல்லூரி உள்ளது. இந்த கல்லூரியின் விடுதியில் கஞ்சா புழக்கம் இருப்பதாக வந்த தகவலை அடுத்து 1000க்கும் மேற்பட்ட போலீசார் அங்கு குவிந்தனர். குறிப்பாக அங்குள்ள ஆண்கள் மற்றும் பெண்கள் விடுதியில்தான் இந்த கஞ்சா புழக்கம் இருப்பதாக அதிகாலையில் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து 1000க்கும் மேற்பட்ட போலீசார் அங்கு விரைந்து மாணவர்கள், மாணவிகள் விடுதியை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். கல்லூரி வளாகம், விடுதிகள் என போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தார்களா, யாரையாவது கைது செய்தார்களா என்பது குறித்த விவரங்கள் இதுவரை கிடைக்கவில்லை. இந்த கல்லூரியில் தமிழகம் மட்டுமல்லாமல் வெளிமாநில மாணவர்களும் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு இந்த கல்லூரியை சேர்ந்த சில வடமாநில மாணவர்கள் நெடுஞ்சாலையில் தங்களுக்குள் தாக்கிக் கொண்டனர். கற்களை கொண்டு தாக்குதல் நடத்தியதில் பல மாணவர்கள் காயமடைந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து கூடுவாஞ்சேரி போலீசார் மாணவர்களிடம் விசாரணை நடத்தினர். அப்போது கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பதில் ஏற்பட்ட போட்டி காரணமாக இந்த தகராறு ஏற்பட்டதாக தெரியவந்தது. இதையடுத்து வாடகைக்கு தங்கியிருக்கும் வீடுகளில் காவல்துறையினர் சோதனை நடத்தினர். சம்பந்தப்பட்ட மாணவர்களை சிறையில் வைத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ரைடு போகிறாங்க.
वो जो कपड़ा वाला है ना।